பல்வேறு அமைச்சர்களுக்கான இலாக்கா முடிவு செய்வதற்கான செய்திகள் இன்றைக்கு உலாவர தொடங்கி இருக்கிறது. நம்ம பல விஷயங்களை பார்க்குறோம். பிடிஆர் மத்திய நிதியமைச்சராக போகிறார் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள். மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் துணை பிரதமர் பதவியை திமுக கேட்கிறது, அதற்கான வேலைகள் யார் யார் மந்திரி சபையில் இருக்க போறாங்க என்பது தொடர்பான விஷயங்கள் பேசப்படுகிறது என்கிற ஒரு பக்கம் அந்த செய்திகள். இந்த எலெக்ஷனுக்கு பிறகு, முடிவுகளுக்கு பிறகு இரண்டாவது வாரம், ஜூன் இரண்டாவது வாரத்தில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகிறார், அவருக்கான இலாக்காக்கள் மாற்றப்பட போகிறது, இப்படி பல விஷயங்கள் பேசப்படுகிறது. யார் யாருக்கான வாய்ப்புகள் அமைச்சரவை மாற்றம் அல்லது மத்திய அமைச்சரவை இடம்பெற்றால் அதுல யார் யாருக்கான பொசிஷன், பிடிஆர் இங்கிருந்து ஒன்றிய அரசுக்கு அங்கு அனுப்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, தமிழ்நாட்டிலேயே யார் யாருக்கான புதிய வாய்ப்புகள் அல்லது அவர்களுடைய மூத்தவர்கள் அல்லது சரியாக பெர்ஃபார்ம் பண்ணாதவங்களை நகர்த்துவதற்கான வேலை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனதில் வைத்து திமுக கட்சியிலையும் ஆட்சியிலையும் பல மாற்றங்களை திட்டமிடுகிறார்கள் அப்படிங்கிற செய்திகளும் இருக்கிறது. என்னதான் நடக்கிறது அறிவாலயத்தில், அவர்களுடைய நகர்வுகள் ஸ்கெட்ச் எப்படி இருக்கிறது என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமிருந்து தொடங்கலாம். உதயநிதி ஸ்டாலின் அஃப்கோர்ஸ் அடுத்தது ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு அவரை தான் முதலமைச்சர் முகமாக திமுக காட்டும் அப்படிங்கிறதுல நமக்கு இரண்டு கருத்துக்கள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பூஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் இரண்டாவது வாரத்தில் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எப்படி பார்த்தாலும் அதாவது ஜூன் நான்காம் தேதி அந்த முடிவுகளை பொறுத்து இது முன்ன பின்ன போகும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்றாங்க. என்ன ஆனாலும் அவர் துணை முதல்வராவது உறுதி, ஏன்னா அப்படிதான் ப்ரமோட் பண்ணாங்க. இதுல கூடுதலா உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமிருந்து விளையாட்டுத்துறை என்பது விலக்கி கொள்ளப்பட்டு அதற்கு பதிலாக இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்த துறைகள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொழில் துறையை டிஆர்பி ராஜா அவர்களிடமிருந்து தொழில்துறையை வாங்கி இவருக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த முதலமைச்சருக்கான சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அது அவர்கிட்டே தான் இருக்கும், ஸ்பெஷல் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன். பட் அதை தாண்டி ஒரு விஷயத்தை அவருக்கு கொடுத்து அவரை ப்ரமோட் பண்ணி அடுத்த லெவலுக்கு எலிவேட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் டாக்டர் PTR பழனிவேல் தியாகராஜன் அவருக்கான விஷயம் என்ன, அவரிடமிருந்து பதவி கடந்த ஆண்டு மே மாதம் அவரிடமிருந்து பதவி மாற்றப்பட்டது. நிதியமைச்சராக இருந்த அவர் அதற்கு பிறகு அதிலிருந்து மாற்றப்பட்டு இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக, ஐடி மினிஸ்டராக இருக்கிறார். அஃப்கோர்ஸ் அதுக்கு முன்பாக அவர் ஐடி விங்கிலிருந்தும் அவரிடமிருந்து பொறுப்புகள் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டு டிஆர்பி ராஜாவுக்கு போச்சுங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படி இருக்கும்போது பிடிஆர் ஒரு அதிருப்தியில் இருக்கிறார். அவர் வந்து தொடர்ந்து ஒரு ஃபயர் பிராண்டாக பாஜகவுக்கு எதிராக, குறிப்பாக நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அவருக்கான ஒரு இன்டெலெக்ட் வட்டத்திலிருந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. அவர் வந்து அதிரடியாக பேசக்கூடியவர் அப்படின்னுட்டு அவருக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்ததை பார்த்தோம். பிடிஆர் அவர்கள் மத்திய நிதியமைச்சராக போகிறார் அப்படின்னுட்டு பலரும் சில விஷயங்களை பேசுகிறாங்க. டெல்லியிலிருந்து அதுக்கான பிளான்ஸ், ஒரு வேளை ராஜ்யசபாவுக்கு இவரை கொண்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா கம்பேரிட்டிவ்லி இதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதாக இருக்கிறது. அப்படி ஒருவேளை ஜெயிக்கிற பட்சத்தில் அவரை நகர்த்துவது என்பது குறைவாக இருக்கிறது. ஏன்னா பிடிஆருக்கு இங்கேயே வேற ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கலாம். குறிப்பாக ஒருவேளை நம்ம இஃப்ஸ் அண்ட் பட்ஸை பேசும் பொழுது ஆளுநர் ஆர் என் ரவியை இங்கே தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அங்கே வந்து யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கல, ஒரு இழுபறியில் போகுது, இங்கே ஆளுநரே தொடர்றாரு அப்படின்னா ஆர் என் ரவியோட இவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக நிதியமைச்சராக இருந்தபோதே பலவிதமான அவருக்கான நிதி ஒதுக்கீட்டில் தொடங்கி பல விஷயங்களை பிடிஆர் ரொம்ப கடுமையாக சாடி இருந்தார். அமைச்சர் பொன்முடி வகித்து கொண்டிருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு கொடுத்து அவர் ஐடி மினிஸ்டராக இருக்கிறார். அவரை ஒரு எலிவேட் பண்ணி ஒரு ப்ரமோட் பண்ணுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படியான விஷயங்களும் பேசப்படுகிறது அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. கவர்னரை ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தாண்டி ஹையர் எஜுகேஷன் வரும்போது அதற்கு அது வந்து இந்தியாவுக்குள்ளானாலும் சரி அல்லது தமிழ்நாட்டுக்குள்ளானாலும் சரி இல்லை குளோபல் லெவலில் ஆனாலும் சரி அது ஒரு எக்ஸ்போஷர் உள்ளவராக இருக்கக்கூடிய வகையில் பிடிஆர் வந்து இன்னும் ஒரு கீ இன்டலெக்டாக உயர்கல்வித்துறையில் பணியாற்றலாம், அவர் அதற்கு நகர்த்துவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிடிஆருக்கு உயர்கல்வித்துறை போச்சுன்னா அமைச்சர் பொன்முடிக்கு என்ன போகும் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா அவர் சீனியர் மோஸ்ட் அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் இருந்தே அவருக்கான அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அமைச்சர் பொன்முடிக்கு மின்சாரத்துறையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சமீபத்தில் தான் ராஜினாமா பண்ணுறார் பிப்ரவரி மாதத்தில். அவருடைய பெயில் சார்ந்த விஷயங்கள் வரும்போது அவரிடம் இருந்த இலாக்காக்கள் ஏற்கனவே கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று மதுவிலக்கு ஆயத்தீர்வை அப்படிங்கிறது அமைச்சர் முத்துசாமிக்கும், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரம் அப்படிங்கிறது ஏற்கனவே நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களுக்கு கூடுதல் துறையாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதை வந்து வாங்கி முழு நேர ஒரு மினிஸ்டர் தேவை. ஏன்னா இதுக்கப்புறம் மின் பற்றாக்குறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் நம்ம, ஏன்னா கால மாற்றம் கால சூழ்நிலைகள் மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மே மாசத்துல புயல் உருவாகி வருகிறது, புயல் எச்சரிக்கை கொடுக்குறாங்க, திடீர்னு வெள்ளம் வருது, நூறு ஆண்டுகள் இல்லாத மழையை நம்ம சந்திக்கிறோம். இப்படியெல்லாம் வரும்போது மின்துறை அப்படிங்கிறது பிரதானமாக போகிறது. ஏற்கனவே மின்சாரத்தில் நிலக்கரி வாங்கினதுல மிகப்பெரிய ஊழல், அதானி கூட அதிமுக அரசு போட்ட கான்ட்ராக்ட் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த காலகட்டங்களில் சுமார் ஆறாயிரம் கோடிக்கு விற்கப்பட்ட நிலக்கரி ஊழல் தொடங்கி பூதாகரமாக அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கும்போது அந்த இடம் அதுக்கு ஒரு முழு அமைச்சராக, ஏன்னா ஃபினான்ஸுங்கிறது ஒரு பெரிய துறை, ஒட்டுமொத்தமாக மாநிலத்தினுடைய நிதி வருவாய் ஆதாரம் பகிர்வு இது எல்லாமும் தங்கம் தென்னரசு கிட்ட இருக்கும்போது நீங்கள் மின்சாரம்னு மற்றும் ஒரு பெரிய துறையை தூக்கி கொடுக்கும்போது அவரால் அதை மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ ஒரு முழு நேர அமைச்சராக அந்த இடத்தில் பொன்முடி இருந்து அவர் டாக்டர் பொன்முடி இருந்து சிறப்பாக செயலாற்றலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவருக்கும் கூட அந்த துறை ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கிறது. ஸோ இது வந்து நம்ம ஒரு பக்கம் கவனிக்க வேண்டிய விஷயமாக பார்க்கணும். இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது யார் யாருக்கான வாய்ப்புகள் இலாக்காக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள். ராஜகண்ணப்பன் அவர் ஏற்கனவே அவரிடம் இருந்த துறைகள் மாற்றப்பட்டதாக அவர் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருக்கிறார். அதற்கு முன்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். போக்குவரத்து துறை அமைச்சராக ராஜகண்ணப்பன் அவர்கள் இருந்தபோது அங்கே நடந்த ஒரு சர்ச்சைக்குரிய உரையாடல், குறிப்பாக ஒரு அதிகாரி ஒருத்தர் அவருடைய சாதியை சொல்லி அவர் நீங்கள் இந்த சாதி தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டார் அப்படிங்கிற விஷயங்கள் வெளியில் வந்து அது சர்ச்சைக்குள்ளாகி தான் அவருடைய இலாக்கா பறிக்கப்பட்டு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்ட நலத்துறை கொடுக்கப்பட்டது. எஸ் எஸ் சிவசங்கர் அவர் தான் ஓபிசி மினிஸ்டராக இருந்தார். அவருக்கு துறையை மாற்றி போக்குவரத்து துறை அமைச்சராக மாற்றினார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ராஜகண்ணப்பன் அவர்கள் சமீபத்தில் தன்னுடைய மகன் திலீப்புக்கு எம்பி சீட்டுக்கு ட்ரை பண்ணதாகவும் அதில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டு கிடைக்கல அப்படிங்கிறதுனால ராமநாதபுரம் தொகுதியில் அவர் தேர்தல் பணியிலும் அவருக்கான அந்த மாவட்டத்தில் அவரை பெருசாக ஆர்வம் காட்டலை கட்சிக்கான நாடாளுமன்ற தேர்தலில். இது ரெண்டும் செய்யாததுனால அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் என்பது சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவில் இல்லை அப்படிங்கிறதுனால ராஜகண்ணப்பனுக்கு இன்னமும் கூட முக்கியத்துவம் இல்லாத ஏதாவது ஒரு துறை மாற்றி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதே போல் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அவருடைய இலாக்கா, ஏன்னா ஏற்கனவே அவர்கிட்ட தான் மதுவிலக்கு, ஆயத்தீர்வை மற்றும் வீசு வீட்டு வசதித்துறை ஆகிய மூன்று இலாக்காக்கள் இருக்கிறது. இல்லை மதுவிலக்கு ஆயத்தீர்வைங்கிறது இவர்கிட்ட இருந்து வந்தது, செந்தில் பாலாஜி கிட்ட இருந்து. ஸோ அதை அவரிடமிருந்து எடுத்துட்டு வீட்டு வசதி வாரியம் அதுக்கு மட்டும் கொடுத்துட்டு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மூப்பே சாமிநாதனுக்கு கூடுதல் பொறுப்பாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டிஐபிஆர் செய்தி மற்றும் செய்தித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மூப்பே சாமிநாதன் அவருக்கு அடிஷ்னல் இன்சார்ஜாக மதுவிலக்கு ஆயத்தீர்வை டாஸ்மாக வந்து மூப்பே சாமிநாதனுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில பரிந்துரைகளும் போயிருக்கிறது. ஸோ முத்துசாமிக்கு இருக்கக்கூடிய துறைகளை குறைப்பதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது அப்படின்னும், ராஜகண்ணப்பனுக்கு இன்னும் கூட கொஞ்சம் முக்கியத்துவம் இல்லாத துறைகளை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அறிவாலய வட்டாரத்தில் பேசுபொருளாக இருக்கிறது. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மிக மூத்த தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள். துரைமுருகன் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு இடத்துல இன்னைக்கு குரூஷியலாக சிக்கி இருக்கிறார். அது என்ன அப்படின்னா அவர் தான் நீர்வளம், கனிம வளம் அது எல்லாத்துமே ஈடி வந்து மணல் சட்டவிரோதமாக அள்ளி ரொம்ப பெரிய அளவுக்கு அனுமதிக்கப்பட்ட அளவை விட எடுத்து பல கோடிகள் வந்து பல நூறு கோடிகள் அதில் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. அரசே சட்டவிரோதமாக அதிக அளவில் மணலை எடுத்து கடத்தி இருக்கிறது அல்லது விற்று இருக்கிறது அப்படின்னு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை சாட்டியிருக்கிறார்கள். ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள், அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கு அந்த குவாரிகள் சம்பந்தமாக சம்மன் கொடுத்து ஐந்து பேரும் போய் ஆஜராகி விட்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது துரைமுருகன் அவர்களுடைய அவர்கள் வரை இது நீளலாம் அமலாக்கத்துறை. ஒருவேளை மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படாத வண்ணம் வந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் துரைமுருகனுக்கு அது கூடுதல் சிக்கலாகவும் மாறலாம், கட்சிக்கும் பெரிய சிக்கலாக வரலாம். அப்படிங்கிறதுனால அமைச்சராக இருக்கக்கூடிய அவரிடமிருந்து சுரங்கத்துறங்கள் மற்றும் கனிம வளத்துறையை வேறு ஒருத்தருக்கு பிரித்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அஃப்கோர்ஸ் அவர் மூத்த தலைவர் தான், அவருக்கு ஏற்கனவே இதை கொடுத்ததுங்கிறதே ஒரு பெரிய வருத்தம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில செய்திகளும் இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் அவரிடமிருந்து இதுவும் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இதை பிரிச்சிடலாம் இந்த நேரத்தில் அப்படின்னு ஒரு விஷயமும் போகுது. அதே போல் அமைச்சர் ஆர் காந்தி கைத்தறித்துறை அமைச்சராக இருக்கிறார். வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran ஆகியோருக்கு அவர்களுடைய உடல் நலன், கள செயல்பாடு, வயது மூப்பு இந்த விஷயங்களெல்லாம் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு ஓய்வு அளிக்கப்படலாம், அவர்கள் விடுவிக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. இதில் தான் கைத்தறித்துறையை வாங்கி ராஜகண்ணப்பனுக்கு கொடுப்பதற்கும் ஒரு பேசுபொருள், அப்படி ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷனையும் பண்ணலாம் அப்படின்னும் சில விஷயங்கள் பேசுபொருளாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா கொங்கு மண்டலம் திமுக தொடர்ந்து அங்கே வந்து தங்களுடைய கொடியை நாட்டுவதற்காக பல வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். பல முயற்சிகளை கடந்த காலத்திலிருந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் செந்தில் பாலாஜி இருந்தப்போ ஒரு பெரிய ஃபவுண்டேஷனை போட்டார். அப்படிங்கிற பட்சத்தில் கோவையில் பார்க்கும்போது திமுகவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களே கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா சேலத்தில் ஒரே ஒருத்தர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர் ஒருத்தர் மட்டும்தான் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரே ஒரு எம்எல்ஏ. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவருடைய கோட்டையாக அல்லது அவர் மண்ணின் மைந்தராக சேலத்தை காட்டும் பொழுது அங்கிருந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய அல்லது கொங்கு மண்டலத்திலிருந்து பார்க்கும்போது பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து கூடுதலாக கொங்கு மண்டலத்தில் தங்களுக்கான முக்கியத்துவத்தை உறுதி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பேசுபொருளாக இருக்குது. சொல்லப்போனால் அப்போ அவர் ஜெயித்த போதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்த போதே சேலத்துலேருந்து வந்திருக்க ஒரே ஒரு எம்எல்ஏ அவருக்கான இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும், கொடுக்கப்படலாம் அப்படின்னு அப்போவே அது ஒரு பேசுபொருளாக இருந்தது. அப்போ கொடுக்கப்படாத அந்த வாய்ப்பு பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்களுக்கு இப்போ கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் செய்திகள் இருக்கு. அடுத்ததாக இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா செஞ்சி மஸ்தான் அவர்கள். செஞ்சி மஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவரை பற்றின பல புகார்களை ஒரு டீம் வந்து பார்த்திங்கன்னா டீமாகவே ஒர்க் பண்ணி அடுத்தடுத்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதில் முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே இரண்டு சிறுபான்மையின அமைச்சர்கள் இருந்தார்கள். அதாவது குறிப்பாக இஸ்லாமியர்களாக ஒருவர் ஆவடி நாசர், இன்னொருவர் அமைச்சர் செஞ்சி மஸ்தான். இந்த ரெண்டு பேரில் ஆவடி நாசர் அவர்களிடமிருந்து பால்வளத்துறையை ஏற்கனவே விலக்கிட்டு தான் அதை வந்து மனோ தங்கராஜ் அவர்களுக்கு கொடுத்தார்கள். அங்கேருந்து ஐடி மினிஸ்ட்ரி தான் பிடிஆருக்கு போச்சு. ஸோ ஆவடி நாசரும் போயிட்டதுனால ஒரே ஒரு இஸ்லாமிய பிரதிநிதியாக அமைச்சரவையில் இருப்பது செஞ்சி மஸ்தான் மட்டும்தான். ஸோ இப்போ அவர்லேயும் கை வச்சு அது பிரதிநிதித்துவமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு ஒருவேளை செஞ்சி மஸ்தான் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக இருக்கிற அவர் ரிப்ளேஸ் செய்யப்பட்டால், அவரிடமிருந்து அந்த பொறுப்புகள் விலக்கி கொள்ளப்பட்டால், அப்போ அந்த இடத்துக்கு வருவது அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒருவர் வந்து ஆவடி நாசர் அவர்கள் மறுபடியும் அமைச்சராவதற்காக முயற்சிகள் ஒருவேளை எடுக்கிற பட்சத்தில் அப்படின்னு அவர் தரப்பிலிருந்து சில மூவ்ஸ் பண்ணுறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்துல் வஹாப் அவர்கள், அப்துல் வஹாப் கம்பேரிட்டிவ்லி ஆவடி நாசரையோ அல்லது செஞ்சி மஸ்தானியோ கம்பேர் பண்ணும்போது அவர் ஜூனியர் தான் அப்படின்னாலும் கூட அவருமே கூட நகர்த்தலாம் அப்படின்னுட்டு பாளையங்கோட்டை அப்துல் வஹாப் அவர்களும் ஒரு சின்ன மூவா அறிவாலயத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒரு பெயரை நம்ம நிச்சயமா உள்ள கொண்டு வந்தாகணும். செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்து விட்டார். அவருக்கான அந்த அமைச்சர் பொறுப்புங்கிறத பிரித்து கொடுக்கப்பட்ட அந்த ஒரு இடம்ங்கிறது இன்னமும் காலியாகத்தான் இருக்கிறது. ஸோ அந்த ஒரு இடத்துக்கு யாரை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி இப்போ எழுகிறது. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது வந்து பார்த்திங்க அப்படின்னா இளைஞர்களுக்கு அல்லது இளைஞர் அணிக்கு ஒருவரை நீங்கள் உள்ளே கொண்டு வரணும், நிச்சயமாக அப்படி ஒரு இருப்பது அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு இளைஞரணி தரப்பில் மூவ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இப்போ எம்எல்ஏக்கான அல்லது எம்பிக்கான சீட்ஸ் கொடுக்கும் பொழுதே கூட இளைஞரணி சில விஷயங்களை கேட்டு நெகோஷியேட் பண்ணாங்க. ஒன்று ரெண்டு இடங்கள்ல அவங்க கேட்ட மாதிரியான விஷயங்களும் கொடுக்கப்பட்டது. இளைஞரணி மாநாடை கூட சமீபத்தில் சேலத்தில் நடத்தியிருந்தாங்க தேர்தலுக்கு முன்பாக அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்படியாக இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜியினுடைய இடத்தில் இளைஞராக இன்னும் துடிப்பாக இருக்கக்கூடிய யாராவது ஒருவருக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும், அந்த ஒரு இடம் காலியாக இருக்கிறதுனால பெற்றுத்தரணும் அப்படின்னு அதுக்கு உதயநிதி உறுதி செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களையும் நகர்த்துறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள். மதிவேந்தன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அவர் சுற்றுலா நலத்துறையாக இருந்தார், அப்புறம் அவருக்கு வனம் வந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மதிவேந்தன் அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே பெரிய லெவலுக்கு ஒர்க் பண்ணலை இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கட்சி வட்டாரத்தில் பேசப்பட்டது. போதுமான அளவுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு பதிலாக ஒருவேளை அவர் விலக்கப்படும் பட்சத்தில், அது பொறுப்பு குறைக்கப்படும் பட்சத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இன்னமும் பிரதிநிதித்துவம் இல்லாமலே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒருவேளை இந்த எலெக்ஷனில் கிருஷ்ணகிரி தருமபுரி பகுதிகளில் என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் வரப்போகுது, அதை பொறுத்து இந்த மாற்றங்கள் இருக்கலாமா, கிருஷ்ணகிரியை கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு எம்எல்ஏக்களில் ஒருவருக்கு உள்ளே கொண்டு வந்து ஒரு அமைச்சர் பொறுப்பை கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் போயிட்டுருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம்னு பார்க்கும்போது பர்கூர் மதியழகனும் அதே போல் ஓசூர் பிரகாஷ் ஆகிய இரண்டு பேர் தான் திமுக எம்எல்ஏவுக்கு எம்எல்ஏக்களாக இருக்கிறார்கள். ஸோ ஒரு வாய்ப்பு வருகிற பட்சத்தில் நம்மளும் அதுக்கான விஷயங்களை மூவ் பண்ணலாம் என்று அவர்கள் தரப்பிலும் சில ஏற் பேச்சுவார்த்தைகள் அல்லது அதுக்கான மூவ்ஸை நகர்த்தி இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக இப்படி பல விதமான விஷயங்கள். இதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் அமைச்சர்களாக ரெண்டு பொறுப்பை கொடுக்கறது அப்படிங்கிறதுமே கூட ஒரு பெரிய லெவல் டிஸ்கஷனுக்கு நம்ம கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தல் முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவு அஃப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வாங்கியதைப் போல மிகப்பெரிய மார்ஜின் எல்லாம் வரப்போவதில்லை என்பது திமுகவுக்கும் தெரிந்திருக்கும். அதையும் தாண்டி வருது அப்படின்னா அது மோடிக்கு எதிரான அந்த அலைங்கிறது இன்னும் கூடுதலாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஒருவேளை திமுக கடந்த முறையை விட இந்த முறை பாஜக சில இடங்களில் முட்டி மோதி இரண்டாவது இடம் வருவதற்கான சூழல் வந்தால் அல்லது அதிமுகவுக்கான அந்த மார்ஜின் அல்லது வெற்றியை பெறுகிறார்கள் என்றால் அந்த தொகுதிகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பொறுப்பு அமைச்சர்களில் தொடங்கி அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் வரைக்கும் இவர்களுடைய பதவிகளில் எல்லாம் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஒரு டண்டிகளாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது இருக்கிறது. இங்கே கடந்த முறை ஜெயித்ததை போல ஒரு பெரிய மேண்டேட்டோட ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது அதில் என்ன விதமான பிரச்சனைகள் வந்தாலும் குறிப்பாக பாஜக செகண்ட் பிளேஸ் வரக்கூடிய இடமாக சில தொகுதிகள் இருக்குன்னா அதில் அவங்க இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். பல காரணங்களுக்காக கூட்டணி கட்சிகளின் இடத்துல ஒழுங்காக வேலை செய்யாதவங்க அப்படின்னு பல விதமான விஷயங்கள் வரப்போகிறது. அப்போ அதனுடைய இது புகார்களை பொறுத்து அதற்கான ரெஸ்பான்ஸாக இருக்கும். மாவட்ட செயலாளர்களில் தொடங்கி அமைச்சர் பதவி வரைக்கும் அதில் மாற்றங்கள் வருவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் நான்குக்கு பிறகு அதில் வரக்கூடிய முடிவுகளை பொறுத்து தான் அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தியில் ஒரு வேளை ஆட்சி மீது இந்தியா கூட்டணி ஆட்சி மாற்றத்தை எட்டி இந்தியா கூட்டணி வருகிறது என்றால் அஃப்கோர்ஸ் ஏற்கனவே இருந்தவர்கள் எல்லாம் இந்த முறை மறுபடியும் அங்கே ஸ்பேஸ் எடுத்துக்கிறதுக்கான வேலைகளை பார்ப்பார்கள். குறிப்பாக டிஆர் பாலு அவர்கள், அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முறை தேர்தலில் நின்றுக்கணுமா, ஏன்னா அவருக்கு அவ்வளோ வயதாயிடுச்சு, அத்தனை முறை மத்திய அமைச்சராகலாம் அவர் இருந்திருக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் தங்க நாற்கர சாலையிலேருந்து பல விஷயங்களுக்கு அவருக்கான கிரெடிட்ஸை கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அவருக்கு இந்த முறை கொடுத்திருக்க வேண்டுமா அப்படின்னு கூட இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற சில விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டது. பட் அதையும் தாண்டி தன்னுடைய செல்வாக்கின் காரணமாக டிஆர் பாலு மீண்டும் நின்றிருக்கிறார், அவர் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி தான் பலவிதமான ரிப்போர்ட்ஸ் இருக்கிறது. ஸோ அப்போ டிஆர் பாலுவுக்கு அங்கே மேலே கொடுக்கிற பட்சத்தில் இங்கே டிஆர்பி ராஜாவிடமிருந்து வில ப பொறுப்புகள் விலக்கி கொள்ளப்படும் அப்படின்னு அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்னா வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு மட்டும்தான் ஒரே குடும்பத்தில் இரண்டு பதவிகள், மற்றவர்களுக்கு அமைச்சர் பொறுப்புன்னா ஏதாவது ஒன்று தான் அப்படிங்கிறத நோக்கி அது நகருமா? அப்படி நகரும் பட்சத்தில் ஏற்கனவே சீட்டு கொடுப்பதிலேயே நீங்கள் அருண் நேருவை தவிர மீதி யாருடைய வாரிசுகளுக்கும் பெரிய லெவலில் சீட்டு வரல அப்படிங்கிறத பார்க்குறோம். எம்பி சீட்டு கொடுக்கும் பொழுது டிக்கெட் அலாகேஷனில் அருண் நேருக்கு மட்டும்தான் பெரம்பலூரில் கொடுத்துருந்தாங்க. பொன்முடிய பையன் கௌதம் சிகாமணி, பொன்முடி அவர்களுடைய மகன் கௌதம் சிகாமணி ஏற்கனவே சிட்டிங் எம்பியாக இருந்த அவருக்கான வாய்ப்பு என்பது மறுக்கப்பட்டது. அதுக்கு வேறு சில காரணங்களும் சொல்லப்பட்டது. அவர் மீது இருக்கக்கூடிய வழக்கு, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அந்த இடைத்தேர்தல் திருக்கோவிலூர் இடைத்தேர்தல் வருவதாக இருந்தது. அதுக்கு பிறகு தடை வந்து பொன்முடியே மீண்டும் அமைச்சராயிட்டார். இப்படியான சில விஷயங்கள் பேசப்பட்டது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பலர் அமைச்சர்கள் நம்ம ராஜகண்ணப்பனுக்கு கூட சொன்னோம். ஸோ ஏவா வேலு அவருடைய மகனுக்கு அவர் சீட்டுக்கு ட்ரை பண்ணார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருந்தது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி தான் கொடுத்தாங்க. பட் டிஆர்பி ராஜா இங்கே மினிஸ்டராக இருப்பார், நீங்கள் டிஆர் பாலுவுக்கு அங்கேயா அப்படிங்கிற விஷயங்கள் வரலாம் அப்படிங்கிறதுனால ஒரு வேளை கிடைச்சி மேலே போகிறார் அப்படின்னா டிஆர் பாலுவுக்கு வேண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திமுக தலைமை இருக்க போகிறதா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஷின். அதே போல் ஏற்கனவே அமைச்சர்களாக இருந்த அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆராசா அவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் கனிமொழி அவர்களாக இருந்தாலும் சரி, தயாநிதி மாறன் அவர்களாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வாய்ப்புகளுக்கான வேலைகள் அப்படிங்கிறத நம்ம இல்லைன்னு நிச்சயமாக சொல்லிட முடியாது. இவர்களை தாண்டி அடுத்து வேட்டரன் லீடர்ஸாக இணையமைச்சர்களாக அப்படின்னு அது தனியாக ஒரு பட்டியலை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். தேர்தலுடைய முடிவுகள் அதை தாண்டி தான் இது எல்லாத்துக்குமான கே இந்த கேள்விகள், பல்வேறு விதமான விஷயங்கள், அதனுடைய ப்ராபபிலிட்டிஸ் எல்லாத்துக்குமான பதிலும் இருக்கும். கம்ப்ளீட்டாக இது இதுதான் நிறைவு அப்படிங்கிற இடம் இல்லை. அதை தாண்டி அடுத்தடுத்த நிலைகளுக்கு போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எது எப்படியானாலும் சரி, உதயநிதி அவர்களுக்கு அது நீங்கள் ஜூன் நாலு வர ரிசல்ட்டை பொறுத்து தான் பெருமளவுக்கு கொண்டாட்டத்தோடு அவருடைய அந்த துணை முதலமைச்சர் அப்படிங்கிற விஷயம் வரப்போகிறதா, இல்லை அது வந்து ரொம்ப சிம்பிளாக நடந்து இன்னும் கூடுதலாக அவர் தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸில் காட்டட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறது. ஒரு லாங் பெண்டிங் டியூவாகத்தான் திமுக தரப்பிலேயே பார்க்கப்படுகிறது. ஏன்னா அது தெரிஞ்சது தான், ஹைராக்கியில் முதலமைச்சருக்கு பிறகு துணை முதலமைச்சர்னு சொன்னாலும் சொல்லலைனாலும் அது உதயநிதி அவர்கள்ட்டம் தான் போகுங்கிறது திமுக தரப்பினருக்கே தெரிந்தாலும் கூட அந்த ஃபார்மலான சம்பிரதாயத்தை கூட ஏன் இவ்வளவு லேட் பண்ணுறாங்கங்கிற கேள்வி அவங்க தரப்பில் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு அந்த இடம் கொடுக்க எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சு, பட் உதயநிதிக்கு இது ரொம்ப சீக்கிரம் தானே அப்படிங்கிற கேள்விகளும் தவிர்க்க இயலாமல் எழுகிறது. எது எப்படி ஆனாலும் சரி, அடுத்தடுத்த நிலைகளில் இது எப்படி போகிறது? ஏன்னா இவங்க அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது வெறும் பெர்ஃபார்மன்ஸை மட்டும்தான் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த மூன்று ஆண்டுகளுடைய பெர்ஃபார்மன்ஸ், அவர் எலெக்ஷன் பெர்ஃபார்மன்ஸ் மட்டுமா உங்களுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் காவல்துறைக்கும் இப்போ ஒரு பிரச்சனை வந்தது. இது வந்து சார்ட் அவுட் ஆனதாக அடுத்த கட்டத்துக்கு ஒரு மாதிரி சார்ட் அவுட் ஆயிடுச்சு. அதில் காவல்துறை அப்படிங்கிறது நேரடியாக முதலமைச்சருடைய துறை, போக்குவரத்து அப்படின்னும் போது அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர். இப்போ இந்த மாதிரியான பல விஷயங்கள்லாம் வரும்போது அதை எப்படி எதிர்கொள்கிறார்கள்? ஏன்னா அன்பில் மகேஷை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பள்ளிக்கல்வித்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில் அவ்வளவு கோளாறுகள் அப்படின்னுட்டு திரும்ப திரும்ப ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். பட் அது எல்லாத்தையும் தாண்டி அவர் உதயநிதிக்கு நெருக்கமானவர் அப்படிங்கிற இடத்துல இருந்து சில விஷயங்கள் பார்க்கப்பட்டது. இதெல்லாம் மீறி இந்த முறை என்ன ஆனாலும் கேபினெட் மாற்றம், குறிப்பாக திமுகவில் இங்கே தமிழ்நாட்டில் கேபினெட் மாற்றம், மேலே ஆட்சி மாற்றம், கேபினெட் மாற்றம் என்பது எப்படி இருந்தாலும் சரி இரண்டாவது வாரத்தில் இங்கே எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது எப்படி போக போகிறது, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறை டார்கெட் பண்ணி கட்சி ரீதியாகவும் மாவட்ட செயலாளர் மாற்றத்திலோடு திமுக சில காய்களை நகர்த்தி இருக்கிறது. எஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் ஒவ்வொரு அரசியல் சூழல் மாற்றங்களை பொறுத்து தான் முடிவு செய்ய முடியும். பல விஷயங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இந்தியா முழுமைக்குமான அரசியல் நகர்வை ஜூன் நாலு தான் நமக்கு சொல்ல போகிறது. அது எப்படி வருதுங்கிறதையும் பகிர்ந்துக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.